நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, மிஷினரி வாழ்வு, யார் இந்த மிஷினரிகள்? ஒருவேளை இது கிறிஸ்தவர்களுக்கு நடுவிலே மட்டும் புழங்கக்கூடிய ஒரு வார்த்தையாய் அதிகமாக இருக்கிறபடினால் மிஷினரி என்றாலே அதுக்கு பொருள் ரொம்ப பேருக்கு தெரியல. இந்த மிஷினரிகள் அப்படின்னா, அல்லது மிஷினரி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? அனுப்பப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து 12 சீஷர்களை உலகமெங்கும் சுவிசேஷம் சொல்லும்படி அனுப்பினார். அத்தனை பேரும் மிஷினரிகள். ஏன்? பிதாவாகிய தெய்வம் பரலோகத்தை விட்டு குமாரனாகிய கிறிஸ்துவாய் இந்த பூமியிலே அவதரித்தார். அதுவே மிஷினரி வாழ்வுதான். ஆசீர்வாத இளைஞர் இயக்கத்தின் ஸ்தாபகராய் இருக்கிற பிரதர் ஸ்டான்லி அவர்கள் ஒரு நல்ல வரையறை கொடுத்தார்கள். இயேசு இல்லாத ஒவ்வொரு இதயமும் மிஷினரி பணிக்களம். இயேசு இருக்கிற ஒவ்வொரு இதயமும் ஒரு மிஷினரி. அப்படியானால் புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அனைவருமே மிஷினரிகள் தான். ஆனால் அந்த மிஷினரி பணி செய்கிறோமாங்கிறதான் கொஸ்டின். ஆகவே தான் அடிக்கடி மிஷினரி பணிகளை குறித்து நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆண்டவர் சொல்லப்பட்டிராத இடங்களிலே ஒரு முறை கூட இயேசு கிறிஸ்து என்கிற பெயர் கூட அறிவிக்கப்படாத இடங்களிலே அவருடைய சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். பேராணை, the great commission, நீங்கள் புறப்பட்டு போய் உலகமெங்கும் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். ஆகவேதான் கிறிஸ்தவர்கள் எந்த இடத்திலே, எந்த கிராமத்திலே, நகரத்திலே அவர்கள் இருந்தாலும் அவர்கள் சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். எருசலேமிலே ஒரு பெரிய திருச்சபை இருந்தது, பெரிய ஊழியக்காரர்கள் இருந்தார்கள். ஜனங்கள் எல்லாரும் அந்த சர்ச்சில் அமர்ந்து பிரசங்கங்களை, அடுத்தவர்கள் பேசுகிற அந்த பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு வாலிபனை கர்த்தர் ஏவி எழுப்பி கிறிஸ்தவ சபைகளை குலைத்து இடித்து தரைமட்டமாக்கி கிறிஸ்தவர்களை ஜெயிலில் போடும்படியான கட்டளைகளை பெற்றுக்கொண்டு அந்த இளைஞன் திருச்சபைகளை நாசமாக்கினான்.
வேதம் மிக அழகாய் சொல்லுகிறது, ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் தோல்விகளை வெற்றியாய் மாற்றுகிறவர். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, திருச்சபைகள் பாழாக்கப்பட்டு ஜனங்கள் சிதறடிக்கப்பட்ட பொழுது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்தையும் 4வது வசனத்தையும் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம், அவனை கொலை செய்வதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைகளுக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்கள் தவிர மற்ற யாவரும் யூதேயா, சமாரியா போன்ற தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள். 4வது வசனம் சொல்லுகிறது, சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். இயேசு கிறிஸ்து உள்ளத்தில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் அவர்கள் எங்கே சிதறி போனாலும் கூட சுவிசேஷத்தை பிரசங்கிப்பார்கள். எதிர்ப்புகளுக்கு அஞ்ச மாட்டார்கள். அங்கே பயங்கர எதிர்ப்பு எருசலேமிலே கிறிஸ்தவர்களுக்கு. சபை பாழாக்கப்பட்டது, ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டார். சிதறிப்போன ஜனங்கள் முக்கில் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கல, ஐயோ ஆண்டவரே எங்களுக்கு இப்படி ஆயிடுச்சே, நாங்கள் உண்மைத்தானே நம்பி இருந்தோம், நீர் மெய்யான தெய்வம் அல்லவா, ஏன் எங்களை இப்படி கைவிட்டீர் அப்படின்னு ஒரு மூலையில் உட்கார்ந்தவர்கள் அழுது கொண்டிருக்கவில்லை. மாறாக இத்தனை உபத்திரவத்திற்கு நடுவிலே இவர்கள் சிதறடிக்கப்பட்ட பொழுது சிதறி போனவர்கள் எங்கும் போய் இயேசு நல்லவர் என்று பிரசங்கித்தார். கிறிஸ்தவம் எதிர்மறையான சூழ்நிலையில் தான் வளர்ந்தது, பாதகமான சூழ்நிலையில் தான் வளர்ந்தது. எப்ப தடம் புரண்டுச்சுன்னு பாருங்க. சாதகமான சூழ்நிலை இருந்தால் தான் கிறிஸ்தவம் வளரும்னு ஊழியக்காரங்க சொன்னாங்க பாருங்க, அங்கதான் கிறிஸ்தவம் சிதைந்து போனது. கிறிஸ்தவம், மெய்யான கிறிஸ்தவம் என்பது பாதகமான சூழ்நிலை, எதிர்மறையான சூழ்நிலையில் தான் வேகமாய் வளரும். ஒரு ஊழியக்காரர் இருந்தாராம், அவரே ஏழை. அவர் ஊழியம் செய்தார், கொஞ்சம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அவருக்கு அதிகமான பணம் காசு கையில் இல்லை. அதனால் ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு சாக்கடை மாதிரி உள்ள பகுதி, அங்கே ஒரு குடிசையை போட்டு அங்கே ஜெபத்தை ஆரம்பித்தாராம். ஒரு 10-20 பேர் வந்தாங்க விசுவாசிகள். வந்தால் ஊழியரே அவரே வறுமையில் இருக்கார்.
அப்போ எல்லாரும் கூடி ஆராதிச்சாங்களாம். அப்போது அங்கே வந்த விசுவாசியில் ஒருத்தர் சொன்னாராம், இவங்க சொல்கிற இயேசுநாதரே இவங்களை வாழ வைக்கலையே, இவரை எதுக்கு நான் புதுசாக வந்து இவரை ஏற்றுக்கொள்ளணும்? எங்க சுவிசேஷம் அடிபட்டுச்சு பத்தியில. இயேசுவுக்கு ஊழியம் செய்கிற இந்த ஊழியக்காரனே இன்னும் ஏழையாத்தான் இருக்கான். அப்போ இந்த சர்ச்சுக்கு நம்ம எப்படி வர்றது? இந்த ஆண்டவர் நம்மளை எப்படி அவங்கள முதல்ல ஆசீர்வதிக்கட்டும். உடனே அந்த ஊழியக்காரருக்கு அதில் ஞானோதயம் வந்துச்சான். உடனே அந்த ஊழியக்காரர் அழுது ஜெபம் பண்ணார், ஆண்டவரே நானே இப்படி கந்தல் ஆடையில் இருந்தால் இந்த ஜனங்கள் எப்படி வருவார்கள்? அப்போ ஜனங்கள் எதுக்கு வர்றாங்க? உலக பிரகாரமான செல்வத்தை தேடி. சுவிசேஷம் எங்கே மாறிச்சு பாருங்க. சாதகமான சூழ்நிலை இருந்தால் தான் ஜனங்கள் நிறைய வருவாங்கன்னு. அப்படியே அவர் ஆசீர்வாதத்திற்குள்ள உள்ள வந்தார். அது கர்த்தர் தர்றாருன்னு நினச்சிக்கிட்டார். மாட மாளிகை கட்டினார், திரள் கூட்ட ஜனங்கள் வந்தார்கள், பெரிய சபையாய் மாறிச்சு. அதுல இருந்து தான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஊழியர்கள், சின்ன சின்ன ஊழியர்கள், உண்மையாய் ஊழியம் செய்தவர்கள், வறுமையிலும் ஏழ்மையிலும் உத்தமமாய் நின்ற ஊழியர்கள் எல்லாம் காணிக்கைக்கு நேராய் புரண்டு போனாங்க. நம்ம கோட் ஷூட் போடணும்னுட்டாங்க. அங்கதான் தப்பு செய்தார். எல்லாம் டோட்டலாக மாறி போச்சு இன்னைக்கு. ஆகவே தான் இன்று மிஷினரி பணியை குறித்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். கிறிஸ்தவம் என்பது சாதகமான சூழ்நிலை இருந்தால் தான் ஜனங்கள் ரட்சிக்கும். அது நாமாய் வைத்து கொண்ட காரியம். பாதகமான சூழ்நிலையில் தான் உண்மை கிறிஸ்தவம் வளரும். உண்மை கிறிஸ்தவம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுக்கு உலக பிரகாரமான காரியங்களை கொடுக்க அவர் வரல. அது கூட கொடுக்கப்படும், தேவைக்கு தக்க கொடுக்கப்படும். ஆனால் ஆண்டவருடைய மீட்பின் திட்டமே வேற. இயேசு கிறிஸ்துவை அறிவிப்பது என்பது எதுவுமே இல்லாட்டியும் நம்ம அறிவிக்கலாம். இயேசு நல்லவர் தாங்க. நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இயேசு நல்லவர்னு சொல்றது இல்லை. ஒண்ணுமே இல்லாத நிலைமையிலும் இயேசு நல்லவர்.
ஏன்னா அவர் மாறாதவர். எனக்கு சாப்பிட இன்னைக்கு சாப்பாடு இல்லை, அதுக்காக இயேசு மாறிட மாட்டார். இயேசு நல்லவர். ஆகவேதான் ஆதி திருச்சபை, முதல் திருச்சபை அது கொலாப்ஸ் ஆகி அது அங்கே துன்பப்படுத்தப்பட்டு அந்த ஜனங்கள் விரட்டப்பட்ட பொழுது சிதறிப்போன ஜனங்கள் எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். சொத்தை இழந்தார்கள், சுகத்தை இழந்தார்கள், சாப்பாட்டை இழந்தார்கள், நாடற்றவர்களாய் மாறினார்கள், குரலற்றவர்களாய் மாறினார்கள். ஆனாலும் போன இடங்களிலே இயேசு நல்லவர் என்று குரல் கொடுத்தார். அதுதான் கிறிஸ்தவம். இன்றைக்கும் ஆண்டவரை அறியாத பல கோடி மக்கள் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்தியா பன்மொழி பேசுகிற ஒரு ஒன்றியம், பல மொழிகள் பேசுகிறது. சுமார் 1650 மொழிகளுக்கு அதிகமாய் இந்த தேசத்திலே பேசுகிற மொழிகள் உண்டு. மொழிவாரி கூட்டங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதைத்தான் இனம் என்று வைத்திருக்கிறோம். ஷெட்யூல் ட்ரைப்ஸில் அவர்கள் எல்லாருமே மலைவாழ் மக்கள், பழங்குடியின மக்கள். ஆனால் அவர்கள் பேசுகிற மொழியை கொண்டு அவர்களை பிரிக்கிறோம். கோந்து, கோயா, ஹல்பி, இப்படி நிறைய இன மக்கள். மொழிக்கு தான் பேர் அது. அது நம்ம ஊர் ஜாதியாய் நீங்கள் நினைத்து விடக்கூடாது. இப்படி 1650க்கும் அதிகமான மொழி பேசுகிற இனக்கூட்டங்கள் இந்த தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர்களிலே சுமார் ஒரு 500 மொழி பேசுகிற இனக்குழுக்களுக்கு நடுவில் தான் ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் 1000த்திற்கும் அதிகமான மொழி பேசுகிற இன மக்களுக்கு இன்னும் ஒரு முறை கூட இயேசு என்றால் யார் என்று தெரியாது, கடவுள் என்றாலே யார் என்று அவர்களுக்கு தெரியாது. ஒரு கூட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உன்னை நேசிக்கிற ஒரு இயேசு உண்டு என்று சொல்வதற்கு ஆள் இல்லை, சொல்வதற்கு ஆள் இல்லை. சமீப நாட்களுக்கு முன்பு நான் சத்தீஸ்கர் மாநிலத்திலே ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த ஊழியத்தை கேள்விப்பட்ட ஒரு அருமையான அங்கிள் அவர்கள் ஒரு காரியம் என்னிடத்திலே சொன்னார்கள். ராஜஸ்தான் தார் பாலைவனத்திற்கு என்னோடு ஊழியத்திற்கு வர முடியுமா என்று கேட்டார்கள். வருகிறேன் என்று சொன்னேன். அந்த தார் பாலைவனத்து அந்த மக்கள் ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு சரியான வீடு கிடையாது, சரியான எலக்ட்ரிசிட்டியே கிடையாது. அவர்கள் தண்ணீருக்கும் உணவுக்குமே கஷ்டப்பட்டு, படிப்பு கிடையாது, கல்வி எதுவுமே கிடையாது. அவர்களுக்கு இயேசு என்றால் யார் என்றே தெரியாது. அவர்கள் வேறு எந்த மதத்தையும் சார்ந்தவர்களும் அல்ல.
அந்த மக்களுக்கு முதல் முறையாய் சுவிசேஷம் அறிவிக்க வர்றீங்களான்னு கேட்டார். வருகிறேன் என்று சொல்லி இருக்கிறேன். அதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். சீக்கிரமா இந்த ஊழியத்திற்கு நான் போவேன். உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஜெபியுங்கள். ராஜஸ்தான் மாநில இந்த பாலைவனத்து மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். அவர்களில் சிலர் கொடூர குணம் படைத்தவர்கள், பலர் அதிலே நல்ல சாஃப்டான நேச்சர் உள்ளவர்கள், எல்லாரும் தான் இருக்கிறாங்க. அந்த பாலைவனத்து மக்களுக்கு, ஒரு முறை கூட இயேசுவை அறியாத அந்த மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க நாம் வேண்டும். நாம் செல்ல வேண்டும். எத்தனை பேருக்கு விருப்பம்? இந்த ஊழியத்தில் எங்களோடு கைகோர்த்து கொள்ளுங்கள். நாம் சாதாரண மனிதர்களாய் போவோம், அந்த மக்களை நேசிப்போம். பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. ஒரு சரியான மிஷினரிக்கு உதாரணம் பவுல். கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. ஆகவே சொல்லப்பற்றாத இடங்களுக்கு நான் போறேன். வேறொருவன் போட்ட அஸ்திவாரத்தில் போய் நின்றுட்டு பேச நான் விரும்பலை. ஒரு முறை கூட இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு நடுவிலே சுவிசேஷத்தை அறிவிக்க நான் விரும்புகிறேன். அந்த பவுல் அப்போஸ்தலனுக்கு இருந்த அந்த மிஷினரி தரிசனம், அந்த மிஷினரி பாரம் ஆண்டவர் இன்று நம் ஒவ்வொருவருக்கும் தர அவர் விரும்புகிறார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, இந்த ராஜஸ்தானில் இருக்கிற தார் பாலைவனங்களிலே இன்று வரை மின்சார வசதி இல்லாத கிராமங்கள், தண்ணீர் வசதி இல்லாத கிராமங்கள், அந்த ஜனங்களுக்கு நடுவிலே சென்று அவர்களை நேசித்து அவர்களுக்கு இயேசுவை அறிமுகம் செய்கிற இந்த அற்புதமான பணியை, இந்த மிஷினரி பணியிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் நாம் இணைந்து செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆண்டவர் விரும்புகிறார். இந்த ஊழியத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவரை அறிந்து கொண்ட நீங்களும் நானும் நம்மேல் விழுந்த கடமை அறியாதவர்களுக்கு இந்த அன்பை பற்றி சொல்வது. ரொம்ப சாதுரிய ஞானமெல்லாம் வேண்டாம், பெரிய படிப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆண்டவர் எனக்குள் இருக்கிற அனுபவம் போதும். ஆண்டவர் மேல் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் நமக்கு போதும்.
ஆண்டவருடைய ஊழியத்தை நம் வாழ்நாளிலே ஒரு சிலருக்காவது இந்த அன்பை சொல்லிவிட்டு செல்லுவோம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவர் அந்த ஊழியத்துக்கு வர விரும்புகிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவருடைய மிஷினரி பணிகளை செய்ய விரும்புகிறார். பாதகமான சூழ்நிலைகள் தான். ராஜஸ்தான் வெயில் நமக்கு ஒத்துக்கிடுமா தெரில, அந்த மக்களுடைய உணவு நமக்கு ஒத்துக்கிடுமா தெரில, ஆனாலும் போவோம். ஏனென்றால் தேவாதி தேவன் பகலில் மேக ஸ்தம்பத்தால் இரவில் அக்னி ஸ்தம்பத்தால் வழிநடத்தின அந்த தெய்வம், மாறாத கடவுள் நம்ம கூட வருகிறார். நாம் போவோம், அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவோம், மகிழ்ச்சியோடு திரும்பி வருவோம். அதற்காய் நாம் ஆயத்தப்படுவோம். எங்களோடு வர விரும்புகிற ஒவ்வொருவரும் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.